மூணு பேத்துல யாரு கோபாலு? கோபால் யாரு சொல்லுங்கப்பா. உன்னை தேடி வீட்டுக்கு போன யாரு கோபாலு?
சார் நான் தான் சார் கோபாலு. நான் யாருக்கிட்டையும் சண்டையும் பண்ணல, யார்கிட்டயும் எந்த பிரச்சனையும் பண்ணல சார். என் மேல யார் சார் புகார் கொடுத்துருக்கா சொல்லுங்க சார்.
கோபால நீ தானே? உன்னை பார்க்க அப்படி தெரியல, மூஞ்சி பார்க்க அப்ராணி போல இருக்கு. இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டாலே கல்யாணம் முடிச்சிட்ட முடியலையா உனக்கு?
மேடம் எங்க கோபால அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது மேடம். கோபால் ரொம்ப அப்ராணி மேடம். யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன், எந்த வம்பு தும்புக்கு போக மாட்டேன் மேடம். உங்கள்கிட்ட வேற யாரும் தப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க வேற யாரும் விசாரிக்க போல கோபால் வந்து விசாரிக்கீங்கன்னு நினைக்கிறேன். உன் மூஞ்ச பார்க்க அப்ராணி போல இருக்கல, நீ இல்லாத வேலை பண்ணிட்ட. கல்யாணம் முடிஞ்சுட்டா முடியலையால? ஆஹ் கல்யாணம் முடிஞ்சுட்டா முடியல, அது சொல்ல வாயை திறந்து வாயை முடிட்டு இருக்கோம். மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
சார் கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டு சார். எனக்கு இப்பதான் சார் பையன் பிறந்திருக்கான். பையன் பிறந்து இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல சார். என் ஒய்ஃப் ஏதாவது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா சார்? சொல்லுங்க சார். நான் எந்த பிரச்சனையும் பண்ணல, யார்ட்டையும் எந்த தகராறும் பண்ணலையே சார்.
ஓஹோ, பொண்டாட்டிய பிரசவத்துக்கு அனுப்பிட்டு நீங்க ஊர்ல அடுத்த பொண்டாட்டி கூட சுத்திட்டு அலையுது சுத்தத்துக்கு ஆளு நானு. இல்ல ஒரு ஆம்பளையாளு, இல்ல ஒரு ஆம்பளையாளு ஆளை பாரு ஆளை கல்யாணம் முடிச்சாச்சு மாதிரி எல்லாம் அடுத்த பொண்டாட்டி கூட சுத்திட்டு அலையுதா. உடனே பேசிட்டு இருக்க தப்பு. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டி போய் நொறுங்க சாத்தி முட்டிக்கல அவனால லத்தி வச்சு கட்டினா நீ சரிப்படுவா. வா ஸ்டேஷனுக்கு.
மேடம் இந்த கோபால் இருக்கிறது மேடம் வேற எந்த கோபாலா இருக்கும்? இந்த கோபால் அப்படிலாம் பண்ண மாட்டேன். ரொம்ப தங்கமான பையன்ல, யாருனாலும் கேட்டுவாங்க இந்த ஊர்ல கோபாலா கோபாலா அப்படி தங்கமான பையன் சொல்லுவாங்க. நீங்க வேற யாரும் நினைச்சு கோபால்ட்டு பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன ஊர்ல? இந்த ஊர் மாங்காதல்ல ஏதோ போலீஸ்காரன் என்னெல்லாம் குறுக்கு மறுக்க விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ்காரர் விசாரணை பண்ணா நீங்க விசாரணை பண்ணணுமா? மாங்காத்தல்ல இது என்ன வேற ஊருக்கு வந்த மாதிரி வேற மாதிரி பேசிட்டு இருக்கல. சுப்பமா சுப்பிரமணியம் மொபைல் நீ தான் கோபால். அப்ப சரிதான், வாங்க ஸ்டேஷனுக்கு போவோம். சார் கோபால் மேல என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அதை நீங்க சொல்லவே இல்லை. சும்மா ஸ்டேஷன் ஸ்டேஷன் சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு தெரிய வேண்டாமா எங்களுக்கு? உங்க பாட்டு வந்தீங்க கோபால வாழ ஸ்டேஷன் போகணும் கூப்பிடுதே இல்ல, அது நியாயம் தான். தப்பு இருந்தா வர வேண்டியதான், தப்பு இல்லைன்னா எப்படி வருவான்? என்ன பிரச்சனை, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை நீங்க சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டேங்க.
சார் அவனை பார்க்க அவன் செஞ்ச தப்பு தெரியாத மாதிரியே நிக்க, அவன் கீ முட்டி மாதிரி நிக்காம பாருங்க. நம்ம என்ன பேசினா அவன் பாட்டு கதை இருக்கிற மாதிரி நிக்காம பாருங்க. இவனெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கிற நேரம் வேஸ்ட் தான். உனக்கு சட்டையை பிடிச்சி தரதானே இழுத்துருவாங்க சார். ஸ்டேஷன்ல போய் முட்டி முட்டி தட்டினா அவனே உண்மையெல்லாம் ஒத்துக்க பாப்பான். பின்னாடி சுத்தினவனுக்கு உண்மை ஒத்துக்க தெரியாம அவனுக்கு கஷ்டமாவா இருக்கு, அதெல்லாம் ஒத்துக்கிடுவான். கூப்பிடுங்க சார், போவோம் சார், நேரம் ஆகுது.
சார் யார் கோபால் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா, எதுக்காண்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு இருக்கோம். அந்த விவரத்தை நீங்க சொல்ல மாட்டேங்க. சும்மா ஸ்டேஷன் மாதிரி ஸ்டேஷன் மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க கேட்கற அதுக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் கோபால கூப்பிட்டு போங்க.
ஓண்டெல்லாம் ரோட்ல வச்சு பதில் சொல்ல அவசியம் எங்களுக்கு இல்லை. எதா இருந்தா நீ ஸ்டேஷன்ல வந்து தெரிஞ்சுக்க சார். நீங்க கோபால் கையில விளங்க மாட்டுக்க, நம்ம போவோம் ஸ்டேஷனுக்கு, நேரம் ஆயிட்டு. இவங்களுக்குலாம் பதில் சொல்ல வேண்டாம்.
சார் என்ன சார் நீங்க பண்ணுறீங்க? எந்த ஒரு தகவலும் சொல்லாம யார் புகார் கொடுத்தாலும் சொல்லாம நீங்க கை விலங்க கோபால் கையில மாட்டுறீங்க சார். நீங்க என்ன சார் நடக்குதுங்க? அது ரோட்ல வச்சு அரெஸ்ட் பண்ணீங்க. எதா இருந்தா ஸ்டேஷன்ல இருந்து தெரிஞ்சுக்க, உனக்கு எல்லாம் நான் ரோட்ல வச்சு சொல்லல. கோபால் வண்டியில ஏறல, போகல ஸ்டேஷனுக்கு. குப்புசாமி சும்மா இந்த கோபால் போய் நம்ம கூட வந்தா அவன் இந்த போலீஸ்காரன் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. என்ன இருந்தது சும்மா அடுத்த முன்னாடி அடுத்த முன்னாடி சொன்னதை சொல்லிட்டு இருக்கா. அந்த பொம்பளை போலீஸ் ஆம்பளை போலீஸ் கதை என்னதான் தெரியல. சரி வா அப்பா திருப்பி ஒரு வார்த்தை போய் சொல்லிட்டு வந்துருவேன். என்ன அப்படி யாருன்னு சொல்லலையே அப்படின்னா யாத்தகாரி வந்து சண்டை போட்டு கிடப்ப மாட்டேன்.
இந்த பையன் என்ன பண்ணான்னு தெரியல. போலீஸ்காரன் என்ன அடுத்த முன்னாடி கையை விட்டுட்டா கையை விட்டுட்டான்னு சொல்லிட்டு இருக்கா, ஒண்ணும் விளங்கலையே. இவன் அப்படிப்பட்ட பையனும் கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னே ஒரு ஆள்கிட்டையும் பேசணும்னா கல்யாணத்துக்கு போறோம் ஒரு ஆள்கிட்டையும் பேசலையே. அப்படிலாம் இருந்தா நல்ல பையன்ல தங்கமான பையன்ல இந்த போலீஸ்காரன் இல்லாத இல்லாத சொல்லிட்டு போய் புடிச்சிட்டு போயிட்டான பையல கூட அந்த பையல என்னன்னு தெரியலையே. சரி அப்பா திருப்பி ஒரு வார்த்தை சொல்லிட முடியாண்டினா நீங்க ரெண்டு பேர் இருக்கும்போது தானே அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்க, ஒரு வார்த்தை என்ன சொல்லலையே அப்படின்னு ஆத்தாக்கரே அப்பனும் அதான் லேசுப்பட்டவளா சொன்னது சொல்லிட்டு நம்ம ஊரு தெரியும், நம்ம வீட்டுல சண்டை போட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துருவா.
குப்புசாமி முனியாண்டி பாம்பாது மூணு பேரா போனாலும் வரும்போது ரெண்டு பேரும் இருந்திருக்கான். அதுவும் மூஞ்சி தொங்க போட்டு வரல. என்னாச்சு? கோபாலங்க அவன் கிணத்துலயா இருக்கான்? கிணத்துல இருந்ததே குடிய கெடுத்துட்டானே கடுபாவி. அங்கேயா இருக்கான்? என்ன வளர்ச்சிதான்?
ஆமா, ஏன் மௌன கரிச்சி எடுத்தாலும் அவருக்கு காயமே கிடையாது. கிணத்துல வேற வேலை சரியில்லையா? கிணத்துல இருக்க வேலை சரி நீங்களே பாக்கல. அவன் தானே பாக்கான். ராப்பாவில அப்படி என் மகன் வேலை செய்ய மாதிரி அவனே குறை சொல்லிட்டு இருக்கிற. இதுக்கு வாயை முடிச்சதுனா சும்மா இருங்க.
ஏ மாமா, கோபால் எதுவும் தப்பு பண்ணிட்டானா? கோபால் என்ன பிரச்சனை பண்ணா? நாங்க மூணு பேரும் சேர்ந்து போய்கிட்டு இருந்தோம். அங்கே போலீஸ் வண்டி நின்னுச்சு. மூணு பேர் நின்னுங்கள உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னாரு போலீஸ்காரன். தான் நாங்கெல்லாம் நின்னோம். அதுல கோபால் யாரு அப்படின்னா, கோபால் நான் தான் கோபால் அப்படின்னா உடனே கையில விலங்கு போட்டான். என்ன யார் பொண்டாட்டியே வச்சிருக்கா வச்சிருக்கான்னு என்னமோ சொல்லிட்டு இருக்கான். ஒண்ணும் விளங்கல. கோபால கூட்டு போயிட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்ன தப்பு செஞ்சான்?
பாவி பேல்வா, என் மகனை போலீஸ்காரன் பிடிக்கிறதால நீங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டு இருக்கால? தடுக்க வேண்டியதால அவங்க கூட தானே வந்தான் என் மகன். ஒத்தைக்கோ ஒரு பையன் ஆசாசையா பெத்து வளர்த்தனே, எப்படி போலீஸ்காரன் கையில கொடுத்துட்டு அவன் ஸ்டேஷன்ல கூட்டி போய் அடி எல்லாம் அடிப்பான் என் மகனை. எந்த சிரிக்குமோ எந்த களவாணி மாவு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் தெரியலையே. அவன் மட்டும் கையில கிடந்து சில்லாட்ட பிஞ்சு போய் பிஞ்சு நல்லாவே இருக்க மாட்டான். என் மகனை எப்படி போலீஸ்ல பிடிச்சி கொண்டு கொடுத்துட்டானே, அவன் நல்லாவே இருக்க மாட்டான், நல்லாவே இருக்க மாட்டான்.
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தா ஒரு வண்டியில போலீஸ்காரன். நான் சரி அவன் கிணத்து போயிருக்கான் அஞ்சு ஆளை கூட்டு வரேன் அப்படின்னு. சரி ஆறு அமலை போட்டு நானே கூட்டு போறேன்னு பார்த்தா அதுக்கு முன்ன வார வழியில கூட்டு போயிட்டானா போலீஸ்காரன். அட பாவி பையன் எங்கடா வருவான்னு தண்ணி வச்சு காத்துக்கிட்டு இருந்தேன் போல என் மகனை கூட்டு போகுது. இப்படி கூட்டு போயிட்டானே, நான் என்ன செய்யட்டும்?
நாங்களும் எவ்வளவோ பேசி பார்த்தா அந்த போலீஸ்கார்ட்ட. அவர் என்னன்னா எங்களை எரிஞ்செரிஞ்சு விழுந்தாரு. என்னடா ஏன்ட கழி கேட்டு இருக்க, நான் தான் வாண்ட கழி கேட்கணும் அப்படின்னு எங்கிட்ட ஒரு மாதிரி ராங்கா பேசுறாரு. சரி அடிச்சிடக்கூடாது போலீஸ்காரர் நம்ம ரொம்ப பேசுறாருன்னு சொல்லிட்டு நாங்க அமைதியாயிட்டோம். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு கேட்டுதான் பார்த்தா சொல்ல மாட்டாரு. உனக்கு எல்லாம் இந்த ரோட்ல சொல்லணுமா, ஏதாவது ஸ்டேஷன்ல இருந்து தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கோபால இழுத்துட்டு போயிட்டாங்க.
ஒத்தைக்கோ ஒரு பையல ஆசாசையா பெத்து வளர்த்தானே, எப்படி போலீஸ்காரன் வந்து பிடிச்சிட்டு போயிட்டானே. மாடு அடிச்சால போட்டு அடிப்பானல என் பிள்ளைய. நான் ஒரு தூசி திரும்ப கூட படாம அப்படி வளர்த்தேனே. ஏ போயா போய் சீக்கிரம் மவனை கூட்டிட்டு வாயா ஸ்டேஷன்ல இருந்தேன். என் பிள்ளைய போட்டு அடி அடி கண்ணு தெரியாம அடிச்சு போட்டுவானோ. நீ போயா சீக்கிரம், இங்க நின்னுகிட்டு இருக்காத.
இந்த நம்ம ஒரு வாத்தியார் எங்க இருக்க பள்ளியிடத்து வாத்தியார் வாத்தியார் போலீஸ்காரனு ரொம்ப க்ளோஸ் பத்திக்கா. எங்க பார்த்தாலும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பார்க்க விட்டுட்டே இருப்பானோ. ஆமா, அந்த வாத்தியார் என்ன சொன்னாலும் அந்த போலீஸ்காரன் கேட்பான். நம்ம மட்டும் போனா நம்மள உள்ளே எடுக்க மாட்டானோ. இல்லையா அவனோட இரு ஆளு நின்னு அப்படின்னு நம்ம போட்டு பாடப்படுத்தணும். அது தெரிஞ்ச ஆளோட போனா உடனே பேசி கோபால வெளியே கூட்டு வந்துடலாம் பத்திக்கா. ஆனா அந்த வாத்தியார் எங்க இருக்கான்னு நான் அவரை கூட்டிட்டு போறேன்.
வாத்தியார காலையில தான் பார்த்தேன் பஸ் ஸ்டாண்ட்ல. அவர் நான் வெளியூருக்கு ஒரு வேலை விஷயமா போறேன், அஞ்சு ஆள வருவேன், நாளைக்கு காலையில ஆயிரம்லாம் சொல்லிட்டு போனாரு. அவரு எப்ப வருவாருன்னு தெரியலையே, என்னச்சியே எந்த ஊரு போயிருக்கான்னு தெரியலையே, சும்மா பொதுவா வெளியூருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.